எடப்பாடி பழனிசாமியை பினாமி என விமர்சித்த ராமதாஸ் பெரும்பான்மையை நிரூபிக்காமல் ஓசி ஆட்சி நடத்துவதாக சாடியிருந்தார். இதேபோல் குட்கா ஊழல் வழக்கில் சுகாதாரத்துறை அமைச்சர் விஜயபாஸ்கர் விரைவில் சிறைக்கு செல்வார் என ராமதாஸ் தெரிவித்திருந்தார். சேலம் 8 வழிச்சாலை குறித்து கருத்து தெரிவித்திருந்த ராமதாஸ், வேதனைகளை சாதனைகள் எனச் சொல்வதும் எதிர்ப்பை ஆதரவாக காட்டுவதும் நமது பினாமி ஆட்சியாளர்களுக்கு சகஜம்தானே என குறிப்பிட்டிருந்தார். மாணவிகள் கொலுசு அணிந்து வந்தால் மாணவர்களின் கவனம் திசை திரும்பும், பூ வைப்பதால் திசை திரும்பாது என்ற அமைச்சர் செங்கோட்டையனின் கருத்துக்கு ஜோரா கைதட்டுங்க என ராமதாஸ் கிண்டலாக பதிவிட்டிருந்தார். 8 வழிச்சாலை குறித்த தனது மற்றொரு பதிவில் மத்திய மாநில அரசுகளை பணம் தின்னி ஆட்சியாளர்கள் என அவர் தெரிவித்திருந்தார். அதேபோல் எடப்பாடி பழனிசாமியும் ஓ பன்னீர்செல்வமும் இணைந்ததை ஊழல் பிணைப்பு என அவர் விமர்சித்திருந்தார். இதுபோல் பல ட்வீட்டுகள் தற்போது விமர்சிக்கப்பட்டாலும் கிழக்கே உதிக்கும் சூரியன் மேற்கே உதித்தாலும் திராவிட கட்சிகளுடன் கூட்டணி இல்லை என ராமதாஸ் பேட்டியளித்த வீடியோ அதிகம் வைரலாகி வருகிறது.
அரசியல்ல இதெல்லாம் சாதாரணமாப்பா.
ஒரு மக்கள் பிரதிநிதி, இந்த மாவட்டத்தை சார்ந்தவர், இந்த மாவட்டத்தின் 4 முறையா 3 முறை எம்எல்ஏவா, 4 முறை எம்எல்ஏ, இந்த மாவட்டத்தின் 2 முறை அமைச்சர், இப்ப அமைச்சரா இருக்கிறார். உண்மையிலே இவருக்கு ஆண்மை இருந்தால் இங்க இருக்கின்ற சிப்காட்டை கொண்டு வர பார்த்தோம். இந்த மாவட்டத்தின் மக்களுக்கு தொடர் கோரிக்கை சிப்காட் வேண்டும் என்று. அதுக்கு எத்தனை போராட்டங்கள் நாங்க செஞ்சிருக்கிறோம். அறிவிப்புகள் தான் வெளியில வந்தது. கலைஞர் ஆட்சியில் வந்தது, ஜெயலலிதா ஆட்சியில் வந்தது, எடப்பாடி, ஓ பன்னீர்செல்வம் எல்லாமே அறிவிப்புகள் வந்தது. இன்னைக்கு வரைக்கும் அறிவிப்புகள் தானே இருக்குது. ஏன் ஒரு அமைச்சரா சிப்காட் ஏன் கொண்டு வர அவருக்கு திராணி இல்லை?